Saregamapa senior season ஃபோரோட ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட் நடந்திருந்தது. இதில் நம்மளுடைய indrajith வந்துட்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அதுக்காக என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் நடுவர்கள்ட்ட வாங்கியிருந்தாங்க என்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கலாம். இந்த முறை ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்டில் வந்துட்டு நம்மளோட indrajith என்ன பாடல் எடுத்து பாடியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், தொட தொட மலர்ந்ததன் என்ற பாடலை மேதாவோட சேர்ந்து தான் பாடியிருந்தாங்க. ரெண்டு பேருமே அவ்வளவு நல்லாவே பாடியிருந்தாங்க. இந்த பாடலுக்காக மேதாவுக்குமே வந்துட்டு கோல்டன் ஷவர் கொடுக்கப்பட்டிருந்தது. sbp சாரோட சாங்கா இருந்தா இந்திரஜித்துக்கு சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு அட்டகாசமாக பாடக்கூடியவராக இருந்தாலும் இந்த முறை அவருக்கு ஏற்பட்ட உடல்நல குறைவால இந்த மாதிரியாக எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து இருந்தும் வந்துட்டு இந்திரஜித்துக்கு வந்து கோல்டன் ஷவர் கொடுக்கப்படல. இதுக்கு நம்முடைய ஸ்ரீனி சார் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா, sbp சாரோட சாங்கா இருந்தா நீ சூப்பராகவே பாடுவ, காய்ச்சலோட இந்த மாதிரி பாடி இருக்கிறதுன்றது வந்து ரொம்பவே பெரிய விஷயம் தான், நீ ரொம்பவே ட்ரை பண்ணிருக்க என்ற விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. உண்மையும் அதுவாக தான் இருக்கும். என்னன்னு சொன்னா sbp சாரோட சாங் அப்படின்னு சொன்னாலே இந்திரஜித்துக்கு வந்துட்டு அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அருமையாக பாடக்கூடியவர் தான் அவரு. ஆனா இந்த முறை வந்துட்டு அவருக்கு கோல்டன் ஷவர் கிடைக்காத வந்து அவருடைய ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தது அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். இனி வரக்கூடிய சுற்றுகள்ல indrajith வந்துட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கிற ஆசைப்படுறோம். இதை தொடர்ந்து நம்மளுடைய சித்தன் குணா வந்துட்டு சூப்பரா அட்டகாசமாக பாடியிருப்பாரு. இவரோட சேர்த்து வந்து சரண்குமாரும் பாடியிருப்பாங்க. ரெண்டு பேருமே அவ்வளவு அட்டகாசமா தூள் கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இவங்கள வந்துட்டு நம்மளுடைய குணாலன் அவங்களுக்கும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து இவருக்கு இன்னும் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னா, இவருடைய குருவை வந்து அவரு சந்திச்சிருந்த ஒரு தருணம் வந்து அங்க பதிவாகி இருந்தது. பார்க்கும்போதே அவ்வளவு நெகிழ்ச்சியான ஒரு மூமெண்டாக தான் அது இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குணாலனுக்கு வந்துட்டு ஒரு புனை பெயருமே இருக்கு. அது வந்துட்டு சித்தன் குணா. அந்த சித்தன் என்றது வந்து தன்னுடைய குரு, அவரை வந்து தான் குருவா பாவிச்சு இந்த மாதிரி அவரோட பாடல்களை எடுத்து பாடி அதை உலகத்துக்கே வந்துட்டு தெரிவிக்கிறது தான் அவரோட ஒரு கனவாகவும் ஆசையாகவும் இருந்திருக்கு. அங்கு வந்திருக்கக்கூடிய அவருடைய குரு என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா, நான் இது வரைக்கும் அவருக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல, நான் எதுவுமே கத்துக் கொடுக்கல, இருந்தாலுமே வந்துட்டு என்னைய வந்து ஒரு குருவா வந்து அவர் பாவிச்சு இவ்வளவு தூரம் என்னைய கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, என்னைய தான் இவர் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறாரு, எனக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்காருன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பார்க்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும். குரு சிஷியன் அப்படின்னு சொன்னா அது இந்த ஒரு உறவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுற அளவுக்கு அந்த அளவு ஒரு அற்புதமான ஒரு இணைப்பு இவங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டுக்கே வந்துட்டு அவர் ஒரு ஆடியோ கிளிப் தான் போட்டிருப்பாங்க. ஆடியோ கிளிப்பை கேட்டுட்டு நம்முடைய குணாலன் அப்படியே கண் கலங்கியிருப்பாரு. அதுல வந்துட்டு அவருடைய குரு அவரை வந்து ரொம்பவே விஷ் பண்ணி சொல்லியிருப்பாரு. கண் கலங்கிய குணாலன் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா, அவரோட புகைப்படத்தை சரி காட்டுங்க, அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நேர்லயே வந்துட்டு அவருடைய குரு வந்தது உண்மையாகவே எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி மகிழ்ச்சியாக தான் இருந்தது. ஒரு குரு மேல இவ்வளவு பக்தி இருக்க முடியுமோ என்றதுக்கு உதாரணம் வந்துட்டு நம்மளுடைய குணாலன். அதே போல குணாலனோட அந்த ஒரு அன்புக்கு ஏற்றவர் தான் அந்த குரு என்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ரெண்டு பேருமே சேர்ந்து பாடியிருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமா அற்புதமா இருந்தது. இந்த மாதிரியாக தொடர்ந்தும் குணாலன் தன்னுடைய இசைத்துறையில மென்மேலும் பயணிக்கணும், நிறைய சாதனைகளை புரியணும், குருவோட இருக்கக்கூடிய இந்த ஒரு பிணைப்பு எப்பயுமே நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விஷ் பண்றோம். இதோட சேர்த்து எனக்குமே பர்சனலா ரொம்பவே ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னு சொன்னா, குணாலன் அவங்க வந்துட்டு இந்த VEEFA சேனலுக்கு தன்னுடைய கமெண்ட்ஸை வந்து போட்டிருந்தாரு. அதுல அவரு மிக்க மகிழ்ச்சி நன்றியும் உறவே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது எனக்கு. இவருடைய மெகா ஆடிஷனை பத்தின ஒரு வீடியோ தான் அது. தொடர்ந்தும் குணாலன் வந்துட்டு நிறையவே சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஆசைப்படுறோம். அதுக்காக கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறோம். தொடர்ந்து இப்படியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.